Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
நான் ப்ரொடியூசராக இல்லை, I am actually நான் தான் அவங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த படத்தில். ஸோ ரெண்டும் நானே.
ஒரு பத்து படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு படத்தில் அவளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மெயின் கான்செப்டாக நான் யோசித்தேன். Because சினிமாங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற பசங்க வந்து they think it is some joke, you know everybody wants to be an actor. But இன்னைக்கு சினிமா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு சும்மா வந்தோம், நாலு படம் பண்ணோம். இப்போ நான்லாம் வந்து எனக்கு வேல்யூவே தெரியல. தமிழ் பேசுகிற நடிகர்கள், தமிழில் இருக்கிற நடிகர்கள், அவங்களுக்கு வாய்ப்புகள் இப்போ வந்து பெரிய படங்கள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேற வேற லாங்குவேஜ்லேருந்து தான் ஸ்டார் படங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட் கூப்பிட்றாங்களே தவிர, இல்லை நம்ம மேடையில் மட்டும் தமிழ் வந்து இத்தனை பூர்வீகமாக வந்து இத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லி கமல் சார் சொன் சொன்னார். ரஜினி அங்கிள் கிட்ட சொல்லி எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன் நான். ஏன் எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, யாருக்கோ கொடுக்குறாரு அப்படின்னு. எனக்கு வந்து கேமராமேன் மேலே நம்பிக்கை. ஒரு ஒரு கேமராமேன் யார் ஒர்க் பண்ணுறாங்களோ you are responsible. எல்லா ஷாட்லேயும் ஸ்டாண்ட் இருக்கு, லைட் இருக்கு, இனி என்ன பண்ணுவேன், பாட்டில் கடுப்பு வரும். நம்ம நான் பேட் லாங்குவேஜ் யூஸ் பண்ணவே மாட்டேன். இவ்வளோ கோவம் வந்தாலும் பேட் லாங்குவேஜ் எல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டேன்.
இந்த ட்ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் இந்த சீன் எப்படி வைக்கலாம், அந்த மாதிரி இந்த ஜென்ரேஷன் அட்வைஸ் ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை இல்லை, அப்படி சீன் இதில்
நான் அவளை விட ஃபார்வர்டா இருப்பேன். இவதாம்மா, is this okay, are you sure? C
even technically இப்போ டிஐ டிஐன்ற ஒரு விஷயம் கூட எனக்கு நான் I am only learning. Introduce பண்ணதே இவங்க தான் இந்த சவுத் இந்தியன் சினிமாவுக்கு.
நம்ம ட எங்க டைம்ல வந்து கிரேடிங் இருந்தது. இப்போ அது டிஐ டிஜிட்டல் இன்டர்மீடியேட்டா மாறினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு புரிய வச்சது நான் பண்ணியிருக்கேன்.
நிறைய வாட்டி வந்து சின்ன வயசுல கேட்டிருப்பாங்க, உங்களோட ரிப்போர்ட் கார்டை கொடுத்து அவங்க கிட்ட அந்த மாதிரிலாம் வந்து அவங்கள எவால்வேட் பண்ண சொல்லியிருப்பாங்க ஆஸ் அ ப்ரொடியூசர்.
ம் ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாதாங்க.
கொடுக்க ஓகே, ஸோ அந்த மாதிரி நிறைய வந்துட்டு உங்களை பற்றி அவங்க கிட்ட கேட்பாங்க. இப்போ ஆஸ் அ டேரக்டராக அவங்க உங்களை எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணாங்க? நீங்கள் நீங்கள் வந்து படத்தோட அவுட் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது? ஸோ டேரக்டர் Vanitha பற்றி சொல்லுங்கள்.
நான் ப்ரொடியூசராக இல்லை, I am actually நான் தான் அவங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த படத்தில்.
ஓகே.
ஸோ ரெண்டும் நானே. ஸோ இல்லை, as all stages of the film I have also been working, dubbing, editing எல்லாமே. So we're very happy, we're satisfied. எந்த இடத்துலையும் வந்து எந்த குறையுமே இல்லாமல் குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே டு the D இருக்குது படத்தில்.
ம்
அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி தான் படமும் it is a roller coaster of emotion. வெறும் காமெடின்னு சொல்ல முடியாது, வெறும் எமோஷனும் சொல்ல முடியாது.
ம்
It's a lot in the film. So அது ஆனால் அது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்க மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
அப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே Jovika வந்து வளர்ந்து வரும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட்ஸும் உங்களுக்கு ஸ்பெஷலாக இருந்திருக்கும். But this is something else இல்லையா? இப்போ அவங்க வந்து டெக்னிக்கலாக நிறைய படங்கள் பற்றி கற்றுக்குறாங்க, அதுக்கான கரெக்டான ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட அவங்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க, எல்லாமே இருக்கும். பட் அந்த ப்ரொடியூசர் ஜோவிகா பிரசன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ் அ மதர் உங்களுக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்திருக்கும் இல்லையா?
Yeah, that's basically I wanted her to learn and know the responsibility.
ம்
See, ப்ரொடியூசராக இருக்கிறது ஹாப்பியே கிடையாது.
யா
டெஃபினெட்லி அது வந்து யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ப்ரொடியூசர்ஸ் ப்ரொடியூசருங்கிறது மேபி லாபம் பார்க்கும்போது வந்தால் அப்போது ஹாப்பி.
யா
அது வரைக்கும் வந்து டென்ஷனான வேலை, ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய இருக்குது.
ம்
ஸோ எனக்கு இதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே அவளுக்கு தெரிஞ்சதுன்னா ஒரு பத்து படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு படத்தில் அவளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மெயின் கான்செப்டாக நான் யோசித்தேன்.
ம்
Because சினிமாங்கிறது வந்து இன்றைக்கி இருக்கிற பசங்க வந்து they think it is some joke, you know everybody wants to be an actor.
yeah Yeah
But இன்னைக்கு சினிமா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஈஸியராக இருக்குது, கண்டிப்பாக ஈஸியராக இருக்குது.
ம்
அன்னைக்கு அப்படி கிடையாது. ஸோ அதோட வேல்யூ இன்னைக்கு இருக்கிற பசங்க நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
ஸோ புரிஞ்சவங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டவங்க அவங்க தான் சஸ்டெயின் ஆகுறாங்க. ஸோ ஒரு சும்மா வந்தோம் நாலு படம் பண்ணோம். இப்போ நான்லாம் வந்து எனக்கு வேல்யூவே தெரியல. அதுக்கப்புறம் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக மாறினதுக்கு அப்புறம் தான் எனக்கு சினிமானா என்னன்னு புரிஞ்சுது.
ம்
ஸோ அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஃபஸ்ட்டே இருந்திருந்தா நான் வேற மாதிரி லவ் பண்ணியிருப்பேன் சினிமாவை.
யா
ஸோ அந்த விஷயம் அவளுக்கு வந்து கற்றுக்கணும். So let's give her the responsibility. சும்மா வந்து ஒரு வீடு வாங்கிட்டு ஒரு கார் வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டு அம்பிஷன்ஸ் குறைஞ்சிடுது. ஸோ அந்த விதத்தில் I am standing behind her. எனக்கு பெருமையாக இருக்கிறது வந்து அவள் கற்றுக்கிட்டு இருக்கிறத தான்.
சூப்பர். ஸோ நான் உங்ககிட்ட அந்த கொஸ்டின் கேட்குறேன். இப்போ ஒரு நைட்டு தான், நாளைக்கு காலைல படத்துக்கு கூப்பிட்றாங்க, உங்களுக்கு தெரியும் உங்கள் ஃப்ரெண்ட் வனிதாவை, இருந்தாலும் இவ்வளோ வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, நீங்களும் முன்னாடி நடிச்சிருக்கீங்க. பட் என்ன இருந்தாலும் நாளைக்கு நம்மளை கூப்பிட்றாங்களே, நம்ம போய் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற தாட் இருந்ததா மைண்டில், இல்லை அவங்க பார்த்துப்பாங்கங்கிற ஒரு தைரியம் இருந்ததா?
இது அவங்க பார்த்து பார்க்க வாங்கங்கிற தைரியம் கண்டிப்பாக இருக்குது. And of course she told me இது மாதிரி இந்த I am playing a role of her friend in the movie and we are more than friends.
ம் okay, Be yourself அப்படின்ட்டாங்க.
So it was not very difficult something அப்படியே யோசிச்சு நம்ம எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணோம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ம் ஓகே.
வா, it was like casual. இது மாதிரி உக்காந்து நம்ம பேசுகிறோம், இந்த மாதிரி உக்காந்துட்டு எப்படி நீ இப்போ நான் ஒரு வனிதானா நீ எப்படி அந்த கேரக்டர்
யா
வித்யா
ம்
வித்யானா நீ அந்த மாதிரி. So it was not like anything to prepare and of course it was like home out of home தான். It was மூணாவது பீப்புளை போய் பார்த்து நம்ம ஷூட்டிங் பண்ண போகிறது இல்லை, எல்லாம் தெரிஞ்சவங்க தான்.
ம் யா
ஸோ it wasn't very அந்த மாதிரி எதுவும், it was nice smooth.
super.
கொஸ்டினாக கேட்டா, டீச்சர் இல்லை, கொஸ்டினாக கேட்டா, why I am saying this, what is this?
அதுக்கே என்ன இது
The பார் உனக்கு முன்னாடி நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, இன்னும் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க, நீ படத்துல பார்த்து தெரிஞ்சுக்கோ. Shut your mouth, shut up your mouth.
அப்படி சொல்லிட்டு just follow me. Super. The wonderful thing நீங்கள் சொன்னது வந்து தேர்ட்டி ஃபைவ் ஆக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னீங்க. But what I saw is நிறைய இப்போ இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனில் டக்குன்னு ஒரு ரீல்ஸில் ரெண்டு ரீல்ஸில் நிறைய பேர் ஃபேமஸ் ஆயிடுறாங்க. That also takes hard efforts. ஆனால் பழைய நம்ம பார்த்த ஆக்டர்ஸ் வந்து இப்போ வந்து ரெகுலராக வர முடியறது இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணோம். பட் உங்கள் படத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பவர் ஸ்டார் ஆகட்டும், ஷகிலா மேம், அ கணேஷ் சார், நிறைய பேர் வந்து நம்ம அந்த மாதிரி மிஸ் பண்ண ஆக்டர்ஸ் எல்லாம் இதில் பார்த்தோம். So that was a deliberate டெசிஷனா? எல்லாருமே விடக்கூடாது அப்படின்னு வச்சிங்களா?
Yeah, deliberate decision.
ம்.
In fact Soumya also, as I told you, தாய்லாந்தில் வந்து வர வேண்டியது ஒர்க் பண்ண முடியல.
ம்.
Couldn't go.
So இங்கே வந்து ஒரு ஒரு கண்டினியூவாக எடுத்துகிட்டு வரும்போது டக்குன்னு எழுதுறது வந்து கேரக்டர்ஸ் நம்ம தானே எழுதுறோம்.
ம்.
சீன்ஸ் எழுதும் போது நான் கொஞ்சம் எப்படின்னா, நான் சிலதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக யோசிப்பேன்.
ஓகே.
அதனால கூட்டம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு இன்ஃபேக்ட் வந்து உண்மையாக சொல்லணும்னா, இப்போ இருக்கிற current directors, very few directors வந்து நிறைய ஆர்டிஸ்ட் போட்டு, இப்போ சுந்தர் சி எல்லாம் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் போட்டு எடுப்பார்.
ம்.
ஏன்னா அவர் அந்த காலத்து டைரக்டர்.
ஓகே.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஹிம் சீனியர் வந்து வாசு சார்.
ம்.
வி வாசு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அண்ணி, நாலு அண்ணன், குழந்தைங்க எல்லாமே இருப்பாங்க.
ஒரு பட்டாளமே இருக்கும். யா.
ஸோ எனக்கு அப்படிதான் நான் கற்றுக்கிட்டேன். சினிமா கற்றுக்கும் போது அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது நிறைய ஆர்டிஸ்ட் ஜாலியாக இருக்கும் செட்டே.
ம்.
நாங்கள் ஒரு ஒரு ஷூட்டிங் ஃபீலே இருக்காது. ஸோ அந்த விதத்தில் வந்து எனக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். தெரியாதவங்களுக்கும் ஒரு சிலருக்கு கொடுத்துருக்கேன். பட் அது படமாக பார்க்கும்போது கண்டிப்பாக அது it it's nice. நான் பார்த்ததுக்கப்புறம் I felt happy.
சூப்பர்.
ஏன்னா உண்மையா என்ன பிரச்சனை அப்படின்னா, நானே ஃபீல் பண்ற நடிகரா, தமிழ்ல இருக்கிற நடிகர்கள், நாட் தமிழ் பேசுற நடிகர்கள், தமிழ்ல இருக்கிற நடிகர்கள் அவங்களுக்கு வாய்ப்புகள் இப்போ வந்து பெரிய படங்கள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ. ம். ம். ம்.
வேற வேற லாங்குவேஜ்ல இருந்து தான் ஸ்டார் படங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட் கூப்பிட்றாங்களே தவிர, எனக்குமே நான் நிறைய படம் பண்ணிட்டேன். ஆனா சின்ன படங்கள் ஒரு ஆவரேஜ் பட்ஜெட் அப்படிதான் வருது.
ம்.
தியாகராஜன் சார் மட்டும்தான் வந்து ஒரு பெரிய படத்துக்கு என்ன கூப்பிட்டாரு. நிஜமா சொல்றேன், ஐ வில் வேற நான் கே நான் இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன், why actors like Dhanush, Suriya or Ajith, why you not giving us opportunity?
யா.
Something you should give. Because நாங்க அப்படின்றது நான் மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரி, தமிழ் இண்டஸ்ட்ரியில எவ்வளோ ஆர்டிஸ்ட் குட் ஆக்டர்ஸ் இருக்கும்.
ம். ஆமா. ஆ.
Why you not giving Vijay Sethupathi? You give more, you know create more for Tamil actors.
யா.
அது வந்து நான் கொஞ்சம் குறையாக தான் பார்க்குறேன். ஸோ எனக்கு வந்து I didn't want to do that. I want to keep it. நாளைக்கு பேன் இண்டியன் படம் அப்படின்னா அந்த காலத்துல எடுக்கலையா, டப்பிங் பண்ணி கூட பார்த்தாங்க. இங்க நம்ம வந்து புஷ்பா ஓடலையா, இல்ல அது என்னது அந்த இன்னொரு படம்
ஆமா.
மஞ்சு
காந்த கந்தாரா அது
காந்தாரா.
மஞ்சு.
ஓடலையா, அதர் லாங்குவேஜ் நம்ம சப்போர்ட் பண்றோம்.
ம்.
ஸோ நீங்க எல்லாமே அதர் லாங்குவேஜ் தான். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்றதுக்காக தமிழே மறந்து மேடையை பிடிச்சா மட்டும் தமிழ் பேசுறீங்க.
தமிழ்நாடு.
கொரியன் படமே பார்க்குறேன்.
ஆமா, நம்ம பாக்குறோம்.
ஆமா. யா.
இல்ல நம்ம மேடையில மட்டும் தமிழ் வந்து இத்தனை பூர்வீகமா வந்து இத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லி கமல் சார் சொன் சொன்னாரு. ஆனா அவர் படத்துலயும் வந்து ஒரு சில பேர் கொடுக்குறாரு. இன்னும் கொஞ்சம் நிறைய தமிழ் நடிகர்களுக்கு எல்லாருமே குடு கொடுக்கணும்.
யா. ஆமா. நீங்க சொல்றது கரெக்ட். ஏன்னா இப்போ தெலுங்கு சினிமால ஒரு சில ஆக்டர்ஸ் வந்து எல்லா படத்துலயும் இருப்பாங்க. பிரம்மானந்தம் சார், வெண்ணிலா கிஷோர்லாம் எல்லா படத்துலயும் இருப்பாங்க. மலையாளம்லயும் அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமா, நம்ம மட்டும்தான் நம்ம லாங்குவேஜ் மட்டும்தான் அத பிரச்சனை.
நம்ம தான் வந்துட்டு பேன் இந்தியன் அப்பீலுக்காக. கூடிய சீக்கிரம் அது மாறும்னு எதிர்பார்ப்போம்.
மாறணும்.
உங்ககிட்ட ஒரு question, how was the give and take? இப்போ நீங்க வந்து ரீசெண்டாக டைரக்ஷன் எல்லாம் வந்து டெக்னிக்கலாக போய் கற்றுக்கிட்டீங்க. இப்போ அவங்க டேரக்டர், அவங்க வந்து முன்னாடியே சினிமா நிறைய இருந்ததால அவங்களுக்கு ப்ரொடக்ஷனில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க உங்களுக்கு ப்ரொடக்ஷனில் கொடுப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு இந்த ட்ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் இந்த சீன் எப்படி வைக்கலாம், அந்த மாதிரி இந்த ஜென்ரேஷன் அட்வைஸ் ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை இல்லை, அப்படி சீன்னு
நான் அவளை விட ஃபார்வர்டா இருப்பேன்.
சூப்பர்.
அப்படிலாம் கிடையாது.
எள்ளுன்னா நம்ம எண்ணெயா இருப்போம்ல, இவதாம்மா is this okay, are you sure?
என்ன
C உன்கிட்ட போய் கேட்டான் பாரு.
இதான் இப்போ ட்ரெண்டு அப்படி.
அது சின்ன சின்ன விஷயம் தான். Because acting and directing at the same time ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். That too with a small unit. So அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம். டெக்னிக்கலி வந்து ஈவன் டெக்னிக்கலி இப்போ டிஐ டிஐன்ற ஒரு விஷயம் கூட எனக்கு நான் I am only learning. Introduce பண்ணதே இவங்க தான் இந்த சவுத் இந்தியன் சினிமாக்கு. அப்போது when she was
பிரைம் ஃபோக்கஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அவங்க என்றைக்கும் இந்தியாவில் வந்து டாப் டியர். அவங்க தான் வந்து டிஐங்கிறதே இந்தியாவுக்கு கொண்டு வந்த ஒரு கம்பெனி. ஸோ சவுத் இந்தியாவில் வந்து அப்போ வராமல் இருந்தது, ஹிந்தி படங்கள் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. டிஐ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே லான்ச் ஆனப்போ தமிழ், தெலுங்கு அப்போ அவங்க மட்டும் தான் செலவு பண்ணுவாங்க, கன்னடா மலையாளம்லாம் செலவு பண்ண மாட்டாங்க அப்போது. ஸோ அந்த தமிழ் தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு நான் தான் வந்து மார்க்கெட்டிங் ஹெட். ஸோ நாங்கள் ஒரு டீம் ப்ரைம் ஃபோக்கஸுங்கிறது லான்ச் ஆனப்போ நான் தான் இங்கே லான்ச்சே பண்ணேன். ஈவெண்ட்டே நான் தான், நானும் யுகியோட பொண்டாட்டியெல்லாம் சேர்ந்து தான், ஜனனி பாரதி ராஜா அவங்க டாட்டரு, நாங்கள்லாம் வந்து அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணோம். ஸோ அவளும் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணா மாலினி. ஸோ அப்போது அந்த டைமில் டிஐங்கிற கான்செப்டை ஒரு ஒரு டெக்னீஷியனுக்கு, டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் புரியாது. கிரேடிங் தெரியும் நமக்கு, நம்ம ட எங்கள் டைமில் வந்து கிரேடிங் இருந்தது. இப்போ அது டிஐ டிஜிட்டல் இன்டர்மீடியேட்டாக மாறினதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிய வச்சது நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த விதத்தில் வந்து நான் I am kind of updated because நம்ம இப்போ கரண்ட்லேயும் படம் படுறேன். பட் இந்த கண்டென்ட் வைஸ் வந்து அதான் சொல்கிறேனே, இவளே வந்து மா
so இல்லை, இவங்கள்ட்ட சொல்றது சொல்லி புரிய வைக்கிற அளவுக்குலாம் அவங்க ரொம்ப ஆல்ரெடி அப்டேட்டடாக தான் இருக்காங்க. ஸோ அப்படி எதுவும் இல்லை.
பட் சோஷியல் மீடியா அதெல்லாமே அவ சொல்லுவா, கேவலமா திட்டுவா, என்னத்த போஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, அதை இப்படி டேக் பண்ணக்கூடாது, அது இப்படி கேப்ஷன் போடாது, என்ன ஹேஷ்டேக் இது, அதெல்லாம் சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
காமாக்கு பதிலாக டாட் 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 போட்டு ஐயோ இப்படிலாம் பண்ணக்கூடாது.
All of us know where நாங்க நாங்க இருந்த டைம்ல
Even I use even I use but எல்லாத்துக்கும் டாட் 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 போட்டு
We didn't have Insta and
நோ ஜோவிகா, you நீங்கள் வந்து அது அப்புறமா ஃபியூச்சரில் பார்ப்பீங்க. That generation gap will always be there. நீங்கள் ஒன்றுத்தில் அப்டேட்டடாக இருப்பீங்க, ஆனால் உலகம் வேற ஒன்றா மாறும்போது உங்களுக்கு அது தெரியும்.
இல்ல, எனக்கு அது இப்பவே புரியுது.
யா.
சில that is true naturally because technology எனக்கே வந்து இந்த ஏஐலாம் எனக்கே வந்து சில விஷயம் பிடிக்கல. ஸோ it happens, but அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஸோ டு சௌமியா, இப்போ ஒரு ஃப்ரெண்ட் வனிதாவா ஒரு டேரக்டர் வனிதாவா நீங்கள் பார்க்குற ஒன் பிக் டிஃப்ரென்ஸ்னா எது சொல்லுவீங்க?
டைரக்டர் Vanitha ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸருங்க.
ஓகே
ஆமா, டைரக்டர் வனிதாக்கு
ஓகே, யாரையாவது திட்டின சம்பவம்லாம் நடந்ததா? ஆப்வியஸ்லி பை.
நிறையா எக்கச்சக்கமா, ஒன்னா ரெண்டா
அப்போ அதுதான் அதுதான் எனக்கு வேணும், சொன்னீங்கன்னா நோட் பண்ணிப்பேன்.
நிறைய இருக்கு. அதெல்லாம் டக்கு ஞாபகம் வரல.
ஓகே,
ஆனால் எக்கச்சக்கமாக என்ன ஏதாவது ஒன்று பின்னாடி தேவையில்லாத ஒரு சீனில் இருந்தாக்கா அவ்வளோதான் அந்த பையனுக்கு.
ம் ம்
இல்ல, எடுத்து முடிச்சு பேக்கப் அப்போ நாங்க ஒரு பர்டிகுலர் சீன் எடுத்திருக்கோம். அது ஒரு கிட்டி பார்ட்டி சீன் ஒன்று வரும். அதுல எல்லாமே லேடிஸ். இந்த கிட்டி பார்ட்டிஸ்ல என்ன நடக்கும்ன்றது நீங்க இந்த சீன்ல பார்த்தா தெரியும். தேவையில்லாத வேலை தான் நடக்கும்ன்ட்டு அதை வந்து நாங்க வந்து அப்படியே எடுத்திருக்கோம்.
ஐயோ ஆமா,
நான் இருந்த டென்ஷன்ல டைம் வந்து பேக்கப் பண்ணோம். Because எல்லாமே கால் ஷீட் இல்லையா? ஸோ அந்த கால் ஷீட்டை தாண்டினோன்னா அத்தனை லட்ச ரூபாய் நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகுது. ஸோ அதுக்குள்ளே ரேப் அப் பண்ணணுன்ற டென்ஷனில் நான் மானிட்டர் வந்து நாங்கள் மேக்ஸிமம் மானிட்டர் இல்லாமல் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். பழைய காலம் மாதிரி தான். ஏன்னா அதுக்கு டைமே இருக்காது. எனக்கு வந்து கேமராமேன் மேலே நம்பிக்கை. ஒரு ஒரு கேமராமேன் யார் ஒர்க் பண்ணுறாங்களோ you are responsible. இப்படி எல்லாம் பண்ணி ரேப் அப் பண்ணதுக்கப்புறம் சரி இப்போ போட்டு பார்க்கலான்னு பார்த்தா எல்லா ஷாட்லேயும் ஸ்டாண்ட் இருக்கு, லைட் இருக்கு. இனி என்ன பண்ணுவேன்?
லைட் ஸ்டாண்ட், லைட், ஒரு ஸ்டூல், அது மேல ஒரு கேமரா, எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. நான் வந்து பேசாம ஒரு ஒன்றரை கால் ஷீட்டா போட்டிருந்தேன்னா, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தேன்னா அத்தோட முடிஞ்சிருக்கும். பாட்டில் கடுப்பு வரும். நம்ம நான் பேட் லாங்குவேஜ் யூஸ் பண்ணவே மாட்டேன். நீ பிக் பாஸ்லேயே பார்த்துருப்ப, எவ்வளோ கோவம் வந்தாலும் பேட் லாங்குவேஜ் எல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டேன். பேட் லாங்குவேஜ் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எப்படின்னா ஜாலியாக தான். நாங்கள் வந்து எல்லாம் ஜாலியாக ஒரு பார்ட்டியில் இருக்கும்போது அதெல்லாம் வரும், சரளமாக வரும். Not in front of.
Okay.
வனிதாவோட bad language shooting போதுன்னா வாய மூடு.
அவ்வளோதான்.
இப்போ நான் உங்ககிட்டயே கேட்குறேன்க்கா, நிறைய கிரிட்டிசிசம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஈஸியாக நீங்கள் சொல்கிற மாதிரி கமெண்ட் வந்து டக்குன்னு அடிச்சுட்டு போயிடுவாங்க. பட் அதை தாங்கிறது வந்து ஒரு மனசு வேணும். என்னதான் நான் இக்னோர் பண்ணிடுறேன்னு சொன்னாலும் உங்களை அது நிறைய வாட்டி டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம் இல்லையா?
இல்லை, actually initially yes initially yes but எனக்கு எங்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்ததுன்னு சொல்கிறேன். இது வந்து யாருக்குமே பிக் பாஸ்ல நடந்திருக்காது. பிக் பாஸ்லேருந்து நான் ஃபஸ்ட்டு எவிக்ட் ஆனப்போ I was shocked. So வெளியில் வந்த உடனே I was sitting behind the stage and Kamal சாரோட அந்த இது போயிட்டு இருக்கு. அப்போது வந்து நான் அந்த கேர்ள்ஸ் வந்தாங்க எந்த மால். அப்போ நான் கேட்டேன் இந்த மாதிரி can I get my phone? ஏன்னா ஃபஸ்ட் திங் is எனக்கு குழந்தைங்க. அவங்க சொன்னாங்க இல்லை அவங்க வந்திருக்காங்க, ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃபோன் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. So I said okay fine. So எனக்கு ஓப்பன் பண்ணி ஃபோனு சோஷியல் மீடியா கூட எதுவுமே என்னால் பார்க்க முடியல. So then I asked one request, I think அந்த இல்லை I said okay, then I just sat down. அப்போது they call me to the stage, I went. அப்போ நான் சார் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதுவும் சிரிச்சுட்டு தான் சொன்னேன். நான் சொன்னேன் இந்த மாதிரி ஏதாவது ராங் நம்பர் எதனால நீங்கள் வெளில வந்துட்டீங்கன்னு தெரியுமானாரு. நான் சொன்னேன் ஏதாவது ராங் நம்பர் கொடுத்துட்டீங்களா சார், ஆடில் ஓட்டு தப்பா ஏதாவது போயிடுச்சான்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அப்போ அவர் சிரிச்சுட்டு அவர் பேசுனது இது பண்ணது, அப்புறம் குழந்தைங்கள பார்த்தது, அந்த sentiment. And then I went down and then my friends, teammates, housemates எல்லாம் வந்து அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் உட்காந்து பாருங்க அப்படின்னாரு. நான் பார்த்தேன், சென்டிமெண்டல் ஆனேன், அதெல்லாம் முடிஞ்சுது. நான் ரொம்ப அழுதேன். அது எல்லாருமே என்னை அழ விட்டாங்க. நான் எதுக்கு அழுதேன்றதே எனக்கு தெரியாது, நான் எதுவுமே படிக்கல. அவகிட்ட நான் கேட்கவும் இல்லை. எனக்கு ஏதோ அந்த ஒரு இமிடியேட்டாக பார்க்கணுன்னு இருந்தது. அது கொஞ்சம் டைம் ஆனோன்னு நான் விட்டுட்டேன். அப்புறம் அழுதேன், பேசினேன், எனக்கு ஆறுதல்லாம் சொன்னாங்க, தூங்கிட்டேன். என்னையே அறியாமல் நான் தூங்கிட்டேன். தூங்கி நல்லா தூங்கிட்டேன். அந்த தூக்கம் கிடைக்கல ரொம்ப நாளாக. நல்லா சாப்பிட்டேன். காலையில் ஃபோன் வந்து ஆஃபில் தான் இருந்திருக்கு, நான் சார்ஜும் பண்ணலை. நான் காலையில் இல்லை, இது வந்து மத்தியானம் ஆயிடுச்சு. நான் எந்திரிக்கும் போதே நல்லா தூங்கிட்டேன். எல்லாம் மூணு பேர், இவங்களுக்கும் ஹாஸ்டலில் தூக்கம் இல்லையா, ஸோ நல்லா தூங்கிட்டோம் மூணு பேருமே. எந்திரிக்கும் போதே மத்தியானம் ஆயிடுச்சு. ஏஞ்சிட்டு தே வேர் ஆல்சோ ஹங்க்ரி. சரி ஏதாவது ஃபுட்டு ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் எடுத்து ஆன் பண்ணிவிட்டு, ஆன் பண்ணோன்னே டடங் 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 டடங்னு வரும் இல்லையா, ரொம்ப நாள் ஃபோன் ஆஃபில் இருந்திருக்கு. ஸோ மேலே வர்றது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து மெசேஜ். நான் பயந்துட்டேன், என்ன எனக்கு கடுப்பு. நான் வந்து சொன்னேன், இத்தனை missed call, please urgent callers. நான் சொன்னேன், என்ன வெளியில அனுப்பிச்சிட்டு ஆ இப்போ என்னத்துக்கு மெசேஜ் அனுப்பிச்சுன்னு இருக்காங்க இவங்க அப்படின்னு எனக்கு கடுப்பு ஒரு பக்கம். அப்புறம் நான் டவுட்டு, என்ன நடக்குது, ஒருவேளை ஏதாவது.
டீனா ஆண்டி மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன்.
அப்புறம் லாஸ்ட்டாக வந்து டீனா வந்து மெசேஜ் அனுப்பிச்சா, இந்த மாதிரி அவன் எனக்கு ரொம்ப க்ளோஸ், ஏதோ தப்பாக அனுப்பிச்சிட்டாங்க போல இருக்கு நமக்கு வெளியில, அதுதான் ஏதோ நடந்திருக்கு அப்படின்ட்டு நான் ஃபோன் பண்ணேன். கடுப்பில் தான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி why what is happening, why so many missed call, so many, oh God, you are not seeing what is happening, what is happening, <laughs> என்ன நடந்துச்சு, ஓப்பன் your social media பாருங்க முதல்ல, பார்த்துட்டு எனக்கு திரும்பி கால் பண்ணுங்க. So whatever negative comments that might have been there when I was inside the house, வீட்டுக்குள்ளே இருந்தப்போ என்னெல்லாம் நெகட்டிவ் வந்ததோ, நான் இப்போ ஓப்பன் பண்ணோன்னா எல்லாமே எதுவுமே இல்லை. நீங்கள் என்ன Vanitha Vijayakumar சர்ச் பண்ணாலும் என்ன பண்ணாலும் வனிதாக்கா இல்லைன்னா பிக் பாஸ் இல்லை, இது trending, Vanitha Vijayakumar bring her back trending போது. இது இது வந்து within not even twenty four hours. எனக்கு எப்படின்னா அந்த அமைதி படையில இருந்த சத்யராஜ் வந்து அப்படி வந்து உட்காந்து அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் கெயின் ஆச்சு. அது கண்டிப்பாக மக்களோட சப்போர்ட்ல தான் எனக்கு அது கிடைச்சது. ஸோ அது வந்து that was a very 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 big achievement, more than நான் வீட்டுக்குள்ளே இருந்ததை விட, ஜெயிச்சதை விட அது எனக்கு பெரிய ஒரு ஒரு ஹை கொடுத்துச்சு. அப்போ நம்ம அந்த நெகட்டிவிட்டி, இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக என் மைண்டில் எடுத்துட்டேன். So that is why till today என்ன வந்தாலும் நமக்கு வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து தானாக கட்டாகி போயிடுது. நம்மளே சேர்த்தாலும் அதுவா லாஸ்ட்ல எண்டில் போயிடுது. ஸோ அந்த விதத்தில் that's how it happen தவிர it is இது நானா அப்படி ஆனன்றதை விட எனக்கு அது மக்கள் கொடுத்த சப்போர்ட் தான்.
எல்லாருமே வந்து படம் முடிச்ச உடனே ரஜினி சாரை வந்து மீட் பண்ணணும், அவர்கிட்ட இருந்து ஒரு ஒரு பிளெஸிங்ஸ், அவர் படம் முடிஞ்ச உடனே ஒரு ஒரு அந்த பட படத்தை பற்றின ஒரு விமர்சனம் அது வாங்கணும்னு நினைப்பாங்க. That happen உங்களுக்கு படத்துக்கு கொஞ்சம் முன்னாடி, அண்ட் அது வந்து பயங்கர வைரலாக போயிருந்தது. So how was that moment? நீங்கள் படம் முடிச்சிட்டீங்க, நீங்கள் ஜோவிகா எல்லாருமே போய் சார் பார்க்கும்போது சார் என்ன சொன்னார்? How was that meeting?
அது வந்து டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட். இன்னும் கோவமா இருக்கா?
விட்டுட்டு போயிட்டு இன்னொருத்தர் யாரோ கூட இருக்காங்க, நானும் மக்களே
ஆமா, நீயும் கோவமா இருக்க. ஷகிலாக்கா அதை விட ஏய் நான் சொன்னேன், நீங்கெல்லாம் உங்களெல்லாம் எழுப்பி நான் கூட்டு போறதுக்குள்ள ரஜினி அங்கிள் தூங்கிடுவார்.
அதோட
ஸோ அதனால அது திடீர்னு நடந்த ஒரு சம் சம்பவம் தான் சொல்லணும். ரஜினி அங்கிள் கிட்ட சொல்லி எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன் நான். ஏன் எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, யாருக்கோ கொடுக்குறாரு அப்படின்னு. நீ வா, நீயே கேளு அவரை, ஆ நீ கேளு டைரக்டா, நான் எதுக்கு உனக்கு மிடில் பர்சன், நீயே டைரக்டா கேளு அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கிள் ஊரில் இருந்தாங்க ஷூட்டிங். ஸோ திடீர்னு அன்னைக்கு வந்து இந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சடனாக வந்து கால் வந்தது, அங்கிள் பார்க்கணுன்னு சொன்னார், அப்படி வாங்க அப்படின்னோடனே it was very big surprise. நான் எதிர்பாராத டைமில் நடந்துச்சு. நான் பெருசாக ஃபாலோ அப் கூட பண்ணல, கேட்டுட்டு வந்துட்டேன். ஒரு வாட்டி கேட்டேன், we let you நோன்னாங்க. அங்கிள் கொஞ்சம் ஏதோ இருந்தது. உடனே கூப்பிட்டோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் ஒரு பெரிய பட்டாளத்தை வேற ஆல்ரெடி கூட்டிகிட்டு போயிட்டேன். அவங்க உள்ளேருந்து சுப்பையா அங்கிள் கேட்குறேன், அம்மா என்னம்மா பன்னெண்டு பேர் நாலு பேர் தான்மா உள்ள. நான் சொன்னேன், அங்கிள் நான் ஃபஸ்ட்டு நாலு பேர் இல்லை ரெண்டு பேர் தான் வரப்போகிறோம், நான் அங்கிள் கிட்ட டைரெக்டாக கேட்டுக்கிறேனே ப்ளீஸ் அப்படி. ஓகே சரி சரி நீ வா அப்படின்னோடனே அங்கிள் வாஸ் ஸோ ஸ்வீட். ஏன்னா ஃபஸ்ட்டு யாரும் வந்தது பெருசாக நான் இது பண்ணலை, பட் எங்ககிட்ட ஃபஸ்ட்டு பேசினார். கிட்டத்தட்ட ஒரு one hour we spend with him. அவர் எப்போவுமே எல்லாமே கே பேசுவார். மம்மி விஷயம், ப்ராப்பர்ட்டி விஷயம், அப்பா பற்றி, லாஸ்ட்டாக எப்போ அப்பா கிட்ட பேசினார், அந்த கான்வர்சேஷன் என்ன. நான் சொன்னேன், thanks uncle, நீங்கள் வந்து ஸ்ரீஹரியோட கதையை வந்து நீங்கள் தான் வந்து கேட்டீங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லி அப்பா அந்த மேம்போ ஆடியோ ரிலீஸில் ஏதோ சொன்னார், அந்த ட்ரெய்லர் ஏதோ சம்திங். அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் பண்ணீங்கன்னு எனக்கு ரொம்ப ஹாப்பி, thank you அப்படின்னு. No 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 that is அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் thank you தேவையில்லை, it's my duty அப்படின்னாரு. அது எத்தனை பேர் அப்படி நினைப்பாங்க டியூட்டிங்கிறதே. ஏன்னா நான் சின்ன குழந்தையிலேருந்து ஒரு பொண்ணு மாதிரி அவர் பார்த்துருக்காரு. அவரோட பொண்ணுங்களும் நாங்களும் ஒன்றாவே இருப்போம் எவ்ரிடே. ஸோ அது அந்த ஒரு ஒரு கடமைன்னு நினைக்கிறதே வந்து அது பெரிய வார்த்தை. So that is why he is a super star for a reason. You know is not just a star, is a super human being. இவ்வளோ இவ்வளோ பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ஏய் என்ன என்ன ஜோவிகாவா அப்படின்னு அவருக்கு டவுட்டு. அப்புறம் நான் சொன்னேன், ஆமாம். என்ன ஆயிட்டு அப்படின்னாரு. அவர் சொன்னா அந்த மாதிரி five six six and half இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. வெரி குட் வெரி குட் அப்படின்னாரு. அப்புறம் வந்துட்டு அவர் அவர் ஒரு இம்ப்ரெஷன் க்ரியேட் ஆயிட்டா ஆயிடுச்சு அவருக்கு மைண்டில். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க என்ன இதுன்னு நான் சொன்னேன். ஆக்சுவலி இவளும் அங்கிளும் சேம் நட்சத்திரம், திருவோணம். ஸோ நான் அதை அங்கிள் கிட்ட ஞாபகப்படுத்தினேன். அங்கிள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, வந்து சேம் நட்சத்திரம், இந்த குழந்தைக்கு தான் நீங்கள் வந்து கபாலி டைமில் வந்து நான் உங்களை மலேசியாவில் வந்து மீட் பண்ணேன், அப்போது வந்து நீங்கள் எனக்கு அந்த தௌசண்ட் டாலர்ஸ் கொடுத்தீங்க, இவளுக்கு கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போக சொல்லி அப்படின்னு சொன்னோன்னா, yeah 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 I know I remember அப்படின்னு. ஐ செட் அதை இன்னும் வச்சிருக்கா, அது அந்த எந்தெந்த கிஃப்ட் நான் வாங்கி கொடுத்தேனோ இன்னமும் அவர் ரஜினி அங்கிள் கிட்டேருந்து எனக்கு அது வந்தது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கா.
That one dollar also.
Last
ஆமா, அந்த அந்த ஆயிரம் டாலர்ல ஒரு ஒன் டாலர் சேமிச்சு நான் அவகிட்ட கொடுத்தேன்.
ஓகே, இருக்கணும் வச்சுக்கணும்னு.
நைன் ஹண்ட்ரட் நைன்டி நைன் செலவு பண்ணிட்டு அந்த ஒன் டாலர் அந்த பணம் உனக்கு இருக்கணும் அப்படின்னு அந்த லக்குக்காக அவர் கொடுத்தா அவ இன்னும் அந்த வாலெட்ல வச்சிருக்காது. சிம்பு கிட்ட கேட்டேன்.
ம்
ஸோ சிம்பு கிட்ட அவங்க மேனேஜர்கிட்ட சொல்லி was travelling abroad, trailer நான் ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னேன். பட் அந்த அகைன் அந்த தக் லைஃப் அப்போ தான் வந்திருந்தது. So it was kind of like clumsy.
ம்
அந்த நேரத்தில் என்னால் அது கேட்க முடியல. பட் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு சிலர் வந்து பழசை மறக்காம இன்னமும் அப்படியே இருக்காங்க அப்படின்றது கை எண்ணிக்கையில் சில பேர் தான் சொல்ல முடியும். அதில் ரஜினி அங்கிள் டாப்ல இருக்கார்.
அண்ட் லெவன்த் ஜூலை வந்து படம் வருது. படம் வந்துட்டு பார்க்க வர ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்த்து வரலாம் அப்படின்னு ப்ரொடியூசர் ஜோவிகா நீங்களே வந்து ஆடியன்ஸ் கிட்ட டேரெக்டாக சொல்லுங்கள். What they can expect and come to theatres.
தேட்டர்ஸ்க்கு வரும்போது they can expect every emotion, not just one emotion. It is a very ஒரு முக்கியமான ஒரு கதையாக இருந்தால் கூட அதை ஒரு ஃபன் வேவாக, போரிங்காக இல்லாமல் காமெடி அண்ட் எமோஷன் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கு. அண்ட் it's a very இந்த கதை இந்த கதையில் இருக்கிற குடும்பமே ஒரு க்ரேஸியான ஒரு குடும்பம். ஸோ அவங்களோட டைனாமிக்ஸ் பார்க்குறதும் it will be so fun to see. அது இல்லாமல் அவங்க அந்த டிக்கெட்டுக்கும் அந்த பாப்கார்னுக்கும் செலவு பண்ணுற காசுக்கு வ வர்த்தான ஒரு படம். செலவு பண்ணிட்டு ச்சே இவ்வளோ செலவு பண்ணிட்டோமேன்னு நினைக்கவே மாட்டாங்க, because it will be worth it.
Super. அக்கா நீங்களும் அதே மாதிரி
because இந்த மாதிரி படங்கள் வந்து சின்ன படங்களாக இருந்தாலும் பெரிய படங்களாக இருந்தாலும் கண்டென்ட்டாக உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் வந்து பார்த்தாதான் நாங்கள் அடுத்தது ஏதாவது பண்ண முடியும். ஸோ அந்த ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே ரொம்ப முக்கியமாக இருக்குது. மிந்தி வந்து லேட் பிக்கப்லாம் இருந்துச்சு. இப்போ மூணு மூணு மணி நேரம் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஷோ தலையெழுத்து.
ஃபஸ்ட்டு ஷோலே தெரிஞ்சிருயா?
அந்த ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்த்துட்டு திட்டுறதுன்னா திட்டிக்கோங்க, ஆனா பார்க்காம விட்டுறாதீங்க, அவ்வளவுதான்.
ஆனால் வந்து பாருங்க.
ஓகே, எவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் ஃபஸ்ட்டு த்ரீ ஹவர்ஸ் வந்து பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க.
ஆமா, எனக்கு இந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இப்போ வந்து நான் ஆக்சுவலி ரீசெண்ட் டைம்ல ஏதோ ஆடியோ ரிலீஸ் போல, ஏன்னா நம்ம இதுல நான் பிஸியா இருக்கேன் இல்லையா, அதனால I don't want to go out.
ம்
But இப்போ ரீசெண்டா வந்து இந்த ரிவ்யூவர்ஸ் எல்லாம் வந்து ஏதோ சம்திங் கொடுக்கறது லேட்டா கொடுக்கணும்னு நான் ஐயோ எனக்கே டென்ஷனு.
ம்
நான் சொல்றேன், இது ரிவ்யூவர் லேட்டா கொடுக்குறீங்களா? நாங்க ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேலாம் எங்களுக்கு படம் உள்ள வரணும், நீங்க ஃப்ரைடே கொடுங்கப்பா ரிவ்யூவை.
வரணும். ஆமாம்.
சி, உங்க ப்ராடக்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை ஃபர்ஸ்ட் வேணும், இல்லைன்னா அந்த ப்ராடக்ட் பண்ணாதீங்க.
ம் ஓகே,
ஓகே, நான் என் ப்ராடக்ட் மேல நீங்க திட்டினாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா நீங்க ரிவ்யூ பண்ணுங்க. ஏதோ ஒண்ணு சொன்னாதான் மக்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரீகாவது வரும்.
அந்த படத்தை பற்றி பேசுவாங்க.
எப்படி தெரியும் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு?
ம்
ஸோ நீங்க சண்டேக்கு மேல மண்டே கொடுக்கும்போது அதுக்குள்ள தூக்கிடுவான் தியேட்டர்ல இருந்து. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரிவ்யூவர்ஸ் ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த படத்தை ரிவ்யூ வந்து ஃபர்ஸ்ட் ஷோவே பாருங்க. நான் ப்ரெஸ் ஷோ போட போறேன், தயவு செஞ்சு எழுதுங்க.
ம்
உங்க மனசுல என்ன இருக்கோ எழுதுங்க. ஆனா ஜூலை பதினொன்னு டிக்கெட் அது தியேட்டருக்கு வருதுன்றதை தெரியப்படுத்துங்க எல்லாருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரெக்டா தெரிஞ்சாதானே வர முடியும்.
Thank you thank you for your time. And கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே வந்து பர்சனலாக ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு வெற்றியை தரணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கலாம்.
Thank you thank you so
Thank
Thank you
much.
you. Thank you.
thank you thank you thank you.